ஆலயத்தின் உள்ளுக்கு போய்க்கு வீதியில பாருங்க, எல்லா இடமுமே லைட் போட்டிருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நான் ரோட்ல வரைக்கும் கூட ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஃபுல்லாவே லைட் போட்டிருக்கு. அதோட லவுட் ஸ்பீக்கர் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது.
ஆலயத்தின் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
இங்க இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஏரியா தெரிஞ்சாக்களுக்கு நான் நினைக்கிறேன், இங்க சண்டிலிப்பாயிலிருந்து பண்டத்தரிப்பு போற அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த லவுட் ஸ்பீக்கர் வந்து கட்டப்பட்டிருக்குது.
பாருங்க, அந்த அங்கே முன்னுக்கு மஞ்சம் இருக்குது, இங்கால இன்னும் ஒன்று இருக்குது.
அதோட பாருங்க, இங்க வந்து ஃபுல்லாவே லைட்டாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
கோபுரத்தை பாருங்க, கோபுரத்தில் கூட எல்லாம் மின் விளக்குகள் மின் லைட் எல்லாம் போட்டு ஒரு டிசைன் டிசைனாக எரியிற மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கோம்.
இந்த திருவிழா காலங்கள் இங்க வளமையா இப்படி தான் நடக்கிறது. கோபுரத்தை கூட பாருங்க, கோபுரங்கள்ல கூட அந்த லைட்டுகள் வந்து மின்னி மின்னி வித்தியாசமான முறையில போற மாதிரி, அந்த பாம்புகள் போற மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கணும். அதோட பாத்தீங்கன்னா அம்மனுடைய அந்த உருவத்துக்கு கூட லைட் அலங்காரங்கள், மற்ற அங்கால பிள்ளையார் முருகன் எல்லாருமே அந்த அப்படியான இதுகள் வந்து செய்து வச்சிருக்கணும் பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வண்ண ஜால லைட்டுகள் வாங்க பாருங்க, அதுல வந்து பாம்பு போற மாதிரி இருக்கு. அந்த கோபுரத்துல வண்ணங்கள் சும்மா மின்னி கொண்டு இருக்குது கோயில்ல. உண்மையாவே இன்றைக்கு ஒரு சிறப்பான திருவிழா. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருக்கிற குமாரண்யால தான் வந்து இந்த திருவிழா செய்யப்பட்டு கொண்டிருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இங்கால அந்த வாகனங்களை கூட லைட்டுகள் போட்டப்பட்டு இங்கால பாருங்க எவ்வளவு லவுட் ஸ்பீக்கர் வந்து அடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்பீக்கர்கள் வந்து எவ்வளவு அடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இதுல பார்க்கவே தெரியும் எவ்வளவு பிரம்மாண்டமா நடக்க போகுது. அதோட அந்த ஆலயத்தின் முன்பகுதியில பாருங்க, அந்த உள்ளுக்கு போறதுக்கு முதல் பாத்தீங்கன்னா அந்த வாயில் பகுதியில நல்ல ஒரு அலங்காரம் ஒன்று செய்து வச்சிருக்கணும், டிசைன் லைட் எல்லாம் போட்டு பாருங்க.
கால மஞ்சம் எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்குது. அதோட அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கடமைக்காக வேண்டி போலீஸார் எல்லாம் இப்போ கட்டுப்பாட்டில் போட்டிருக்கணும் இந்த இடத்துக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா போலீசார் வந்து எக்கச்சக்கமான ஆட்களுடைய கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இங்க இசை நிகழ்ச்சி நடத்துகிறது. அதோட வந்து அதிகளவான பக்தர்கள் வந்து இந்த இடத்துக்கு வருவினம். இந்த விழாவை பாக்குறதுக்கு, இந்த விழாவை இந்த சிறப்பை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வருவினம் பண்றதுக்காக வேண்டி போலீசார் கூட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்.
ஒன்று வந்து பாலமுருகன் ரெண்டு பேரும்
அதுல காட்சி கொண்டிருக்கிறவர் தான் பாத்தீங்கன்னா குமாரன். அவர் தான் பாத்தீங்கன்னா இந்திய இந்த உபயோகாரர், லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்.
தீபத்துல தமிழுக்கு வாழக்கூடிய எல்லா செய்வதற்கு பெருமையோடு கௌரவிக்கிறது.
அவற்றை சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே லண்டனுக்கு புலம்பெயர் தமிழாக்கள் எல்லாரும் போனதுல இவர் தான் பாத்தீங்கன்னா அந்த லண்டன்ல வந்து முதல் தரம் ஒரு தமிழ் கடையை ஆரம்பித்து வந்து லண்டன்ல ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்த முதல் நபராக வந்து இவர் இருக்கிறார்.
இப்படியான விஷயங்கள் இங்கிருந்து சிறப்பாக செயற்பட்டு நிறைய நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்த நடைமுறைக்காக
அந்த பெருமை இவரை தான் சாரும் குமாரன். அவர் வந்து தன்னுடைய இந்த திருவிழா காலங்களை வந்து மிகவும் சிறப்பா வந்து இந்த திருவிழாவை செஞ்சு கொண்டிருப்பார்.
வார ஃபர்ஸ்ட் வந்த விருந்தாளியா அழைக்காம
இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஜானை கூட இன்றைக்கு இந்த தினம் இங்க வந்திருக்குது. மிகவும் சிறப்பாக தான் நடக்க போய் இந்த திருவிழா.
சிங்கப்புலியாக இருந்தார்.
பாப்போம் இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா சுவாமி வந்து வெளி வீதி வர போறது. அதாவது இந்த தினம் வந்து மஞ்சள் திருவிழா, இங்கே அந்த மஞ்சம் வந்து இழுக்க போய் சுவாமி வெளியில வர போற. அதுக்காண்டி பாத்தீங்கன்னா வெளியால வந்து இப்ப நாதஸ்வர இசை முழங்க, அதாவது பாருங்க இப்ப நாதஸ்வர கச்சேரி வந்து நடந்து கொண்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் வந்து இப்ப சுவாமி வெளியால வந்து வெளி வீதி வலம் வந்தது பிறகுதான் அந்த இசை நிகழ்ச்சிகள், கௌரவிப்பு நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற இருக்குது. தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்றதை.
அப்படி பார்த்தீங்கன்னா திருவிழா இப்போ ஆரம்பமாயிட்டுது. மஞ்சத்துக்கு வந்து சுவாமி வந்து கொண்டிருக்கோம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய அளவிலான ஒரு இது ஒன்று அடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த ஒரு பெரிய அளவிலான ஒரு பறை என்று கூட சொல்லலாம், இல்லாட்டி மத்தளம் என்று கூட சொல்லலாம். அது பெரிய அளவில் அடிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி வந்து நகர ஆரம்பிச்சுட்டு வீதியில் வந்து வீதி விளம்பர போகிறா. அந்த வீதி வலம் வந்ததுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த விசேட நிகழ்வுகள், சிறப்பு நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற காத்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேளம் முன்னுக்கு அடிச்சுன்னு போது அதோட பார்த்தீங்கன்னா யானை கூட முன்னுக்கு சுவாமி போகிறதுக்கு முன்னுக்கு வந்து யானையும் போய் கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கணும்னு பாருங்க. முன்னுக்கு 2 யானைகள் வந்து கொண்டு இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து மஞ்சத்தில் வந்து கொண்டிருக்கிறா. நிறைஞ்ச மக்கள் கூட்டம் இருக்குது. ஏன்னா இன்றைய தினம் இங்கே நடைபெறுகிற அந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு.